Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் பரபரப்பாக போயிட்டுருக்க கார்த்திகை தீபம் சீரியலோட சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. ஒரு வழியாக கார்த்திக் வந்து கையெழுத்து போட்டாச்சு. அது மட்டும் இல்லாமல் சாமுண்டீஸ்வரியை ரேவதி பிளான் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்த சாமுண்டீஸ்வரி ராஜராஜனுக்கு எதுவும் ஆகலைன்னொடனே கூட கொஞ்சம் டென்ஷன் ஆகுறாங்க. யார் அந்த வேலையை பார்த்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு காண்டாயிட்டு இருக்காங்க. அப்போ என்னடான்னா சந்திரா உள்ளே புகுந்து எல்லாமே இவங்களோட பிளான் தான் அப்படிங்கிற மாதிரி கார்த்திகை பார்த்து சொல்கிறாங்க. அந்த நேரம் மயிலும் ராஜராஜனும் உங்களுக்கு வேலையே இல்லையா, ஒரே சகலையை போட்டு கொடுக்கறதே வேலையாக வச்சுருக்கீங்கங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் கார்த்திக் உள்ளே புகுந்து எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இதை நான் பண்ணணும்னு அவசியமும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. சந்திரா ஒரே கன்ஃபியூஷனில் இருக்காங்க. என்னடா அப்போ அக்காவை ஹாஸ்பிட்டலுக்கு வர வச்சது யார் அப்படிங்கிற மாதிரி. அப்போ தான் ரேவதியை பார்க்குறாங்க. அவங்க குனிஞ்சு கிடந்து சிரிக்கிறாங்க. இதை பார்த்த சந்திரா ஆமாம் இதுக்கு காரணம் இவ தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன நடக்க போகுதுங்கிறத பார்ப்போம்.